நீங்களும் உங்களின் விற்பனைக்குரிய இடம், தோட்டம் மற்றும் வீட்டை விற்பனை செய்யணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா சேனல் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். ஒவ்வொரு விளம்பரத்திற்கும் நிபந்தனைக்கு உட்பட்டு கட்டணம் வசூலிக்கப்படுங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி ஆல் ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் போடக்கூடிய வீடியோக்களின் அப்டேட்ஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.
இந்த வீடியோவில் இரண்டு ஏக்கர் முப்பது சென்ட் கரிசல் மண் நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி பார்க்கலாம். இது தார் ரோடு பேஸில் வந்திருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டிங்க. ரோடு பேஸில் ஃப்ரண்டேஜ் முந்நூறு அடிக்கு மேலே இருக்குது. இந்த இடத்தோட மொத்த விலை பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு லட்சத்தி பதினைந்தாயிரம். நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்குறேங்க, ஜாயின் பண்ணிக்கோங்க. டிஸ்ட்ரிக்ட் வைஸில் லிங்க் கொடுத்துருக்கேன். நோட்டிஃபிகேஷன் வராதவங்களுக்கு டிஸ்ட்ரிக்ட் வைஸ் நோட்டிஃபிகேஷன் வந்துருங்க. விருப்பம் இருக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த இடம் தூத்துக்குடி மாவட்டம்ல லொக்கேட் ஆகிருக்கு. ஷார்ட்ஸ் பார்க்குறவங்க வீடியோவுக்கு கீழே இருக்கக்கூடிய லெட்டர்ஸை கிளிக் பண்ணிங்கன்னா ஃபுல் வீடியோ லிங்க் வரும். ஃபுல் வீடியோவில் இந்த இடத்தினுடைய ஃபுல் அட்ரஸையும் மற்ற தகவல்களையும் ஷேர் பண்ணியிருக்கிறேங்க. ஃபுல் வீடியோ லிங்க்கில் செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு அப்படியே ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்களுடைய லைக்ஸ் தாங்க நாங்கள் அடுத்தடுத்த வீடியோக்கள் போடுவதற்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த இடம் தூத்துக்குடி மாவட்டமில் ஓட்டப்பிடாரம் தாலுக்கில் இருக்கக்கூடிய கடம்பூர் சப் ரெஜிஸ்டர் அலுவலகத்தில் ஒட்டநத்தம் கிராமமில் பரிவல்லிக்கோட்டை கிராம மாலில் லொக்கேட் ஆகிருக்குங்க. மொத்தமாக இரண்டு ஏக்கர் முப்பது சென்ட் இருக்குது. இது கரிசல் மண் நிலம். ரோடு பேஸில் ஃப்ரண்டேஜ் முந்நூறு அடிக்கு மேலே இருக்குது. தார் ரோட்டில் இருந்து ஐம்பது மீட்டர் தொலைவிலும் ஒட்டநத்தம் கிராமத்தில் இருந்து ஒன்றரை கிலோமீட்டர் தொலைவிலும் லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த இடத்தோட மொத்த விலைன்னு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு லட்சத்தி பதினைந்தாயிரம். இப்போ தான் உளுந்து விதைச்சி அறுவடை முடிச்சிருக்கிறாங்க. ஆடு மாடு கோழி பண்ணை வைக்க ஏற்ற இடங்க இது. ரோடு பேஸில் இருக்கிறதுனால கமர்ஷியல் பர்பஸ்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம். நியரில் நாயக்கர் சமுதாய மக்களின் நிலங்கள் இருக்குங்க. இது ட்ரை லேண்டு. இபி இல்லை, ஃபென்சிங் இல்லை, போர்வெல் இல்லை, கிணறும் இல்லைங்க. மினிமமாக நூற்றி எழுபது அடியில் இந்த இடத்துல தண்ணீர் வளம் இருக்குது. இந்த இடத்தோட மொத்த விலையே பன்னிரெண்டு லட்சத்தி பதினைந்தாயிரம் தாங்க. மொத்தமாக இரண்டு ஏக்கர் முப்பது சென்ட் இருக்குது. இந்த இடத்தை பற்றின மேலும் விவரங்களுக்கு வீடியோவில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடு நிலங்களை வாங்கும் முன் அதன் அனைத்து ஆவணங்களையும் சரிபார்க்க வேண்டியது உங்கள் கடமை.